அண்ணா வணக்கங்கண்ணா. இது வந்து மூவாண்டன் ரகங்க. அண்ணன் மோகன் நர்சரியில் கரும்பு தும்பரில் எடுத்து வந்தேங்க. இப்போ இது
அனைவருக்கும் வணக்கம். நம்ம 4 வருஷத்துக்கு முன்னாடி சேலம் டேனிஸ்பேட்டை நண்பர் அருளுக்கு கொடுத்த மாஞ்செடித்தை நீ வர்ற வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. அதுக்கு முன்னாடி நான் பேசிடுறேன். ஏன்னா அவங்க வந்து வீடியோ எடுத்து அனுப்பிட்டாங்க. நம்ம போய் எடுத்திருந்தா நல்லா சொல்லியிருக்கலாம். அவங்களையே எடுத்து அனுப்ப சொல்லிட்டேன். மரங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கல, எடுத்து அனுப்புங்க அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எங்களை எல்லாம் ரொம்ப பயமுறுத்துனாங்க. அதாவது விதை போட்டு முளைச்சி வர்ற மரமெல்லாம் காய்க்கிறதுக்கு 10-15 வருஷம் ஆயிரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்போ எல்லா மரமுமே காய் பிடிச்சிருக்குதுங்க. எல்லாமே வந்து அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. நான் எதையெல்லாம் எடுத்து போட்டேன்னா அது அப்படியே தான் வந்திருக்குதுங்க, எதுவுமே மாறல. ஆனால் மாறாமல் இருக்கணுன்னா சில வெரைட்டி செலெக்ஷன் பண்ணி எடுத்து போட்டால் மட்டும்தான் அப்படியே வருமுங்க. எல்லாமே அருமையாக காய்ச்சிருக்குதுங்க. அதாவது நாட்டு மரங்களும் நல்லா காய்க்கி அப்படிங்கிறது இதிலிருந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறோமுங்க. இது முழுக்க முழுக்க மாந்தோப்பு, சுற்றியுமே நாவல் நட்டுருக்குதுங்க. இது பல வகையான மாம்பழ ரகங்கள் உள்ளே நட்டுருக்குது. எல்லாமே காப்புக்கு வந்துடுது. இப்போ தான் மரத்துக்கு 4 வயசு ஆகுதுங்க. ஆனால் வந்து எல்லாமே அதனுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி காய் பிடிச்சிருக்குது. அது இப்போ அருள் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நாட்டு மரங்களும் நல்லா காய்க்குமுங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் பூ எடுத்து காய் வச்சுருக்குதுங்க. இது என்ன ரகம்னு எனக்கும் தெரியலிங்க, அண்ணனுக்கு தெரியுங்க. ஆனால் இது வந்து ஒரு அரை திட்டத்தில் இருக்குதுங்க காய். ஆனால் காய்ப்பு நல்லா பிடிச்சிருக்குது சராசரியாக. எல்லாமே ஜீரோ மெயின்டெனன்ஸ், எந்த வேலையுமே இல்லை. தண்ணி மட்டும் கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப சரள மண், தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, வெள்ளாமை பண்ண முடியல அப்படிங்கிறீங்க மாவை நம்பி வைக்கலாங்க, அது நம்மளை காப்பாற்றிடும். மூவாண்டன் ரகம் தாங்க இது. இந்த தடவை தான் மொதல் தடவை பூ எடுத்து காய் வச்சுருக்குதுங்க. கரெக்டாக ஒரு 3.5 வருஷம், 3 வருஷத்தில் இது பூ எடுத்து காய்க்கு வந்துருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா பயங்கர வறட்சியான ஏரியாங்க. இங்கே வந்து தண்ணியே நிற்காதுங்க, சரள மண். உங்களுக்கு 10 மழை ஒரு நைட்டில் பேஞ்சாலும் காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி காட்டில் நிற்காதுங்க, எல்லாமே சாப்பிட்ரும். அப்படியாப்பட்ட மண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூவான் ரகம் எப்படி நின்று காய்ச்சிருக்குது பாருங்கள். இது எந்த மெயின்டெனன்ஸுமே இல்லைங்க. எந்த ஒரு ஸ்ப்ரே, ஒரு ஜீவாமிர்தம் கூட நாங்கள் ஸ்ப்ரே பண்ணல. நாங்கள் அப்படியே வாரம் ஒரு தண்ணி, ஒரு 10 லிட்டர் தண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதாங்க இந்த மரத்துக்கு பண்ணுற வேலை. மற்ற எந்த வேலையுமே இல்லைங்க. இது நல்லா இன்னும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி நம்ம அந்த ஒட்டுறங்களுக்கு நம்ம பண்ணுற மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் பராமரிப்பு பண்ணோம்னா இது நல்லா ஈல்டு எடுக்கலாம். அதில் இந்த மரத்துக்கு நம்ம இந்த ஃபஸ்ட்டு டைமே ஒரு 20-30 கிலோலாம் ஈஸியாக எடுக்கலாங்க நம்ம.
ஆனால் இது வந்து போன வருஷம் 3 வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போதே இது காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. இது போன வருஷமும் நல்லா காய் பிடிச்சி இந்த வருஷமும் நல்லா காய்ச்சிருக்குதுங்க. இது டேஸ்ட்டு வந்து பயங்கர டேஸ்ட்டுங்க. இது நீங்கள் ஒரு மாதம் வந்து சாப்பிட்டா எந்த டேஸ்ட் வருதோ அந்த டேஸ்ட்டு இது உங்களுக்கு பழத்தில் கிடைக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த பழம். ஆனால் இது மரம் நல்லா வலுத்துருக்குதுங்க. கம்மியான தண்ணியிலே நல்லா மரம் பெருசாக இருக்குது. இது என்ன ரகம்னு தெரியலிங்க. இது அண்ணங்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேங்க. நல்லா காய் பிடிச்சிக்குது பாருங்க, நல்லா சடசடையாக பிடிச்சிருக்குங்க. இது ஒரு 10 வருஷம் ஆகும்போதெல்லாம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோ, ஒரு 20 வருஷம் ஆகும்போதெல்லாம் ஒரு டன் கணக்கில் இதில் நம்மளுக்கு ஈல்டு கிடைக்குங்க இந்த மரத்தில். ஏன்னா இப்பயும் இந்த மரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு எடுத்துகிட்டு இருக்குது. எல்லாமே பிஞ்சில் இருக்குதுங்க. இப்போ ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் தான் இருக்குதுங்க. இது கற்பூரம் மாங்காங்க. இது ஏன் கற்பூரம் மாங்கானாங்க, இது இதோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா கற்பூரம் டேஸ்ட் வருங்க. அந்த ஃப்ளேவர் நல்லா பயங்கர இனிப்பாக இருக்குது. இது நல்லா காய் பிடிச்சிருக்குதுங்க. இது நல்லா ஒரு முக்கால் ஸ்டேஜில் தான் இருக்குது. இது சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த கற்பூரம் ஃப்ளேவர் வருங்க இதில். ஆனால் இது கற்பூரம் மாங்கான்னு சொல்கிறாங்க. இந்த மரம் நல்லா பெருசாகிடுச்சிங்க. இது பிடிச்சிக்கோங்க.
சரிங்க.
அப்புறம் இது மூவாண்டன் ரகங்க. இது வந்து கரும்பு மட்டில் மோகன் நர்ஸில் தான் எட்டு வந்தேங்க அண்ணங்கிட்ட. இது மூவாண்டன் ரகம் தாங்க. இது ஃபஸ்ட் டைம் காய்ப்பு. கரெக்டாக ஒரு 3.5 3.75 வருஷத்தில் இது பூ எடுத்து காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. இது இவ்வளோ வெயில்லையும் பார்த்தீங்கன்னா இது தாக்கு பிடிச்சி நல்லா காய்ச்சிருக்குதுங்க. இது மூவாண்டன் ரகம் வந்து ரொம்ப நல்ல ரகங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல், இது எந்த ஒரு ஸ்ப்ரே எதுவுமே இல்லாமல் நல்லா காய்ச்சிருக்குங்க. இது 4 வருஷம் கம்ப்ளீட்டான மரங்க. இது 3 வருஷம் முடிஞ்சோடனே இது காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. போன வருஷமே வந்துச்சு. ரெண்டாவது டைம் காய்ச்சிருக்குது. உங்களுக்கு இது காய் நல்லா உங்களுக்கு என்னன்னு சொல்கிறது, நல்லா பெரிய காயாக வருதுங்க. இது பெரிய காயாக வருது. இதுவும் பயங்கர டேஸ்ட்டுங்க. இது நான் போன வருஷமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த மரம். இது என்ன ரகம்னு தெரியலிங்க. இது வந்து அண்ணங்கிட்ட தான் எடுத்து வந்தேங்க. ஆனால் இது இப்போ எல்லாம் பிஞ்சு வச்சு ஒரு எலுமிச்சை சைஸு எலுமிச்சம்பழம் சைஸில் இருக்குதுங்க காயெல்லாம். இது எப்படியும் ஒரு மாதம் ஆகுன்னு நினைக்கிறேன் பழம் திரண்டு வரத்துக்கு. 3-3.5 வருஷம் ஆயிடுச்சுங்க மரம். இப்போ இந்த வருஷம் தான் முதல் பூ எடுத்து காய்ச்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லாவே உங்களுக்கு காய் பிடிச்சிக்குதுங்க இந்த வருஷம். இந்த வருஷம் எங்கள் ஊரில் சரியாக மழை இல்லைங்க, இருந்தாலும் மரம் நல்லா காய் பிடிச்சிக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரம் நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. அப்புறம் இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குதுங்க. இன்னும் மரம் பழம் ஒன்றும் திரலைங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு வெரைட்டியாக வருதுங்க மாங்காய். நல்லா கொஞ்சம் மாங்காய் பெரிய சைஸாக இருக்குதுங்க, குண்டு வெரைட்டிங்க. இது ஒரு முக்கால் திட்டத்தில் இருக்குதுங்க காய். அப்படியே ஆனால் இது சக்கரை குட்டிங்க. இது போன வருஷமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. இந்த வருஷம் ஒரு சுமாரான காய் பிடிச்சிருக்குதுங்க. அப்படியே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. எல்லாம் ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் இருக்குதுங்க காய் எல்லாமே.